இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரமானது வானமண்டலத்தில் 12வது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு முழுமையான நட்சத்திரம். அதாவது மீன ராசியில் தன்னுடைய 4 பாதங்களையும் அமைத்திருக்கக்கூடிய ஒரு முழுமையான நட்சத்திரம். இது பார்ப்பதற்கு வானமண்டலத்தில் காமதேனு போல தோற்றமளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 12வது 30 டிகிரியானது, அதாவது மீன ராசியானது விரயஸ்தானமாகவும் மோட்சஸ்தானமாகவும் பாதம் பகுதியை குறிப்பிடக்கூடியதாகவும் அமைகிறது. இவர்களுடைய உடல் அமைப்பை பொறுத்தவரை இவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மெதுவாக நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அகன்ற தோள்களை உடையவர்களாக இருக்கிறார்கள், சற்று பருத்த உடல் அமைப்பினை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இந்த பிறவினை ஏன் எடுத்திருக்கிறார்கள் என்று பார்ப்போமேயானால், இவர்கள் சென்ற பிறவியில் தாய்க்கு தன்னுடைய கடமையை சரியாக செய்யாதவர்கள், நீரினால் தோஷம் பெற்றவர்கள், பெண் சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், தன் சுயநலத்திற்காக பொதுமக்களை பயன்படுத்தியதால் தோஷம் பெற்றவர்கள், நட்புக்கு துரோகம் செய்தவர்கள், மனோரீதியாக பிறரை துன்புறுத்தியவர்கள், உளவியல் ரீதியாக பிறருக்கு பாதிப்பினை ஏற்படுத்தியவர்கள், பணியாளர்கள் சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், காம மிகுதியால் தவறு செய்தவர்கள், பிறரை துன்புறுத்தியதால் ஊனம் செய்ததால் தோஷம் பெற்றவர்கள். இவர்களை பொறுத்தவரை இவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், முடிவெடுப்பதில் அதீத குழப்பமுடையவர்களாக இருக்கிறார்கள், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியாதவர்களாக இருக்கிறார்கள், தன் மீது பிறர் அதிகாரம் காட்டுவதை விரும்பாதவர்களாக இருக்கிறார்கள், கலைத்திறமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள், நம்பியவர்களை கைவிடாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பிறருக்கு இவர்கள் நம்பிக்கையோடு நடந்து கொள்வதில்லை, சுயநலம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள், அரசியல் ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள், தலைமையை அடைவதற்காக எதையும் செய்ய தயாராக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். உழைப்பு இவர்களுடைய வாழ்க்கையில் குறைவாக இருக்கிறது, சந்தோஷத்தை மட்டுமே விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மன வலிமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள், அடுத்தவர்களை சார்ந்தே இவர்களின் வளர்ச்சி இருக்கக்கூடிய விதமாக இருக்கிறது, சுகபோகத்திற்காக செல்வத்தை இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், காமம் மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள், கடவுள் நம்பிக்கை மிக்கவர்களாக இருக்கிறார்கள், இங்கொன்றும் அங்கொன்றும் புறம் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், தன்னுடைய சுயநலம் சார்ந்து இருபுறமும் பேசக்கூடியவர்களாக இவர்களுடைய வாழ்க்கை முறை இருக்கிறது.
சமூக தொடர்பு அதிகம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். உணவு பிரியர்களாக இருக்கிறார்கள். நல்ல சமையற்கலை தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். கனிவுடன் பரிமாறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கனிவுடன் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பிறரை சுலபமாக குறை கூறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நோய்கள் இவருக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, சைனஸ், நீரினால் வரக்கூடிய நோய்கள், கருப்பை சார்ந்த கோளாறுகள், குறிப்பாக நீர்க்கட்டிகள் போன்ற அமைப்பு, பாதங்களில் பித்த வெடிப்பு, பெண்களை பொறுத்தவரை ஹார்மோன் இன்பேலன்ஸ் அது சார்ந்த பிரச்சனைகள், அடிவயிற்று பகுதியில் சிறுநீரக பகுதியில் சில சிக்கல்கள், கழிவுநீக்க உறுப்புகள் சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு ஏற்படுகிறது. செரிமான பிரச்சனை இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான கல்வி முறை அமைது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் ஆசிரியர் பட்டய படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உளவியல் சார்ந்த படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். Civil engineering, computer science engineering, மொழி சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நீர் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கடல் சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உணவு பதப்படுத்துதல் சார்ந்த படிப்பு, பயோடெக்னாலஜி மாதிரியான படிப்பு, குழந்தை நல உளவியல் சார்ந்த படிப்பு, அது சார்ந்த மருத்துவம், பழங்கலைகள் சார்ந்த படிப்பு, கலைத்துறை சார்ந்த படிப்பு, அகழ்வாராய்ச்சி சார்ந்த படிப்பு, வரலாறு சார்ந்த படிப்புகள், fashion technology, catering technology, hotel management, human resource சார்ந்த படிப்பு, அதாவது பிபிஏ, எம்பிஏ மாதிரியான படிப்புகளை இவர்கள் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை இவர்களுடைய தொழிலானது எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, மேலாண்மை, தொடக்க கல்வி, உளவியல் சார்ந்த ஆசிரியர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். மொழி சார்ந்த ஆசிரியர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். குழந்தை சார் பயிற்சியாளர்களாக இருக்கிறார்கள். NGO மாதிரியான அந்த தொண்டு நிறுவனங்கள் சார்ந்த பணிகள் இருக்கிறார்கள். அன்பு இல்லங்கள், ஆசிரமங்கள் சார்ந்த பணிகள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உணவு சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உணவு பதப்படுத்துதல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உளவியல் ஆலோசகர்களாக இருக்கிறார்கள். மருத்துவம் சார்ந்த பணியாளர்களாக இருக்கிறார்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் துறை, நீரியல் துறை, கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். லேபர் கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்நிய நாடுகளில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது சார்ந்த நபர்களை அந்நிய நாடுகளுக்கு அனுப்பக்கூடிய அந்த கன்சல்டன்ஸ் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வட்டி தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பணத்தின் மூலம் பணம் பெருக்கக்கூடிய தொழில்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கனரக வாகனங்கள் சார்ந்த தொழிலில் இருக்கிறார்கள். டூரிசம் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். டெக்கரேஷன் சார்ந்த பணிகளில் இருக்கிறார்கள். கடல்சார் உணவு தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கிறார்கள். அது விவசாய கருவிகள் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக கண்டென்ட் ரைட்டிங்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கதாசிரியர்களாக இருக்கிறார்கள். பியூட்டி பார்லர், டெய்லர் மாதிரியான துறைகளில் இருக்கிறார்கள். டீ ஷாப் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
இனிப்பு உணவுப் பொருட்கள் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசு மற்றும் அரசியலில் ஈடுபாடு மிக்கவர்களாக அது சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரங்கள்ல இவர்களுக்கு வாழ்க்கை துணையானது அமைது அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்களில் இவர்களுக்கு வாழ்க்கை துணையானது அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரத்துல வாழ்க்கை துணை அமையும் பொழுது சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி வருது அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம், கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்களை இவர்கள் மனம் புரியும் பொழுது வாழ்க்கையில ஒரு ஏதேனும் குறை இருப்பது போன்ற இவர்களுடைய வாழ்க்கை செல்கிறது. பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களை இவர்கள் மனம் புரியும் பொழுது வாழ்க்கையானது கடுமையான சிக்கல்களை சந்தித்து கடந்து செல்ல வேண்டி இருக்கிறது. அடுத்தபடியாக உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் பதவியை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசு அரசியல் சார்ந்து யோகம் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தந்தையின் மீது வெறுப்புடையவர்களாக இருக்கிறார்கள். தந்தை வழி தோஷம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் பொறுமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஆளுமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். சொந்த ஊரை விட்டு வெளியேறி தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அங்கேயே தங்கி இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசு கான்ட்ராக்ட் மாதிரியான பணி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இருபுறமும் பேசக்கூடியவர்களாக, அதாவது இரட்டை வேடமிடக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தைச் சேர்ந்தவர்களை பொறுத்தவரை காதல் ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பெண்களின் மீது ஈர்ப்பு உள்ளவர்களாக இருக்கிறார்கள். கலை ஆர்வம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அதன் மூலம் வருமானம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வாத வல்லமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். வழக்கறிஞர் தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஒரு சிலர். நான்காம் பாதத்தை பொறுத்தவரை கட்டுமான துறையில் புகழ்பெற்றவர்களாக வருகிறார்கள். விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வட்டி தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தாயின் வழி தோஷமுடையவர்களாக இருக்கிறார்கள். தாயின் மீது வெறுப்புடையவர்களாக இருக்கிறார்கள். சுயநலம் அதிகம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். சண்டையிடுவதில் ஆர்வமுடையவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தபடியாக இவர்கள் தன்னுடைய நட்சத்திரம் சார்ந்து சில சாபங்களையும் தோஷங்களையும் சில நற்பலன்களையும் பெற்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் வீட்டை பொறுத்தவரை பொதுமக்களோடு தொடர்புடைய தொழிலில் இவர்கள் வீட்டில் ஆட்கள் இருக்கிறார்கள். அதாவது ஆசிரியர் தொழிலோ, ஊர் தலைவர் மாதிரியோ, இல்ல ஏதேனும் குழுவிற்கு தலைவர் மாதிரியோ, இல்ல சீட்டு தொழில் செய்யக்கூடிய விதமாகவோ இவர்கள் வீட்டில் யாரேனும் ஒரு நபர் இருக்கிறாங்க. இதுல NGO சார்ந்த தொழிலும் உண்டு. அதாவது தொண்டு நிறுவனங்கள் சார்ந்த அமைப்பிலும் இந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இந்த வீட்டை பொறுத்தவரை பெண்களுடைய ஆளுமைங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நட்சத்திரக்காரர்களுடைய தாயார் தான் வலிமை மிக்கவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தான் வருமானம் மிக்கவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கும். அவங்க தான் அந்த குடும்பத்தையே லீட் பண்ணி கொண்டு போற மாதிரியான ஒரு அமைப்பு இவர்களுக்கு அமைகிறது. கணவன் மனைவி உறவில் குறை என்பது இவர்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல குறையானது இருக்கக்கூடியதாக இருக்கிறது. குழந்தையின்மை, கருத்தொற்றுமையின்மை போன்ற குறையோட இவர்களுடைய வாழ்க்கை கடந்து செல்லக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலர் வருத்தத்துடன் தன் சொந்த வீட்டிலிருந்து வெளியேறி வெளியில் தங்கி வாழக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். சொந்த வீடானது இவர்களுக்கு தோஷம் அடைஞ்சு வெளியில போய் தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இவர்களுக்கு ஏற்படும். இவங்க தான் வெளியேறுவாங்க. வாஸ்துப்படி இவர்கள் வீட்டுல பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா நீர் கசிதல், நீர் தேங்குதல், தரையில் ஈரம் ஊறுதல் இது போன்ற பிரச்சனைகள் இவர்கள் வீட்டுல இருக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களுடைய இல்லங்களின் மேற்கு பகுதியானது சரிவர அமையாது. அதாவது என்னன்னா மேற்கு பகுதி மேடாக அமைந்திருப்பதோ அல்லது மேற்கு பகுதியில் உயரமான சுவர்கள் அமைந்திருப்பதோ, இவர்கள் வீட்டை விட மிக உயரமான சுவர்கள் மேற்கு பகுதியில அமைந்திருக்கக்கூடியதா இருக்கும். இல்ல மேற்கு பகுதியிலிருந்து நீர் வழிஞ்சி இவர்களுடைய கூரையில விழற மாதிரியான அமைப்புகள் இவர்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதே போல மேற்கு பகுதியானது எல்லை பிரச்சனை உரியதாக அமைகிறது. இவர்களுடைய நேரடி ரத்த உறவுகள்ல உளவியல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களாக யாராவது ஒருத்தவங்க உருவாயிடுறாங்க. அதாவது உளவியல் ரீதியான சிக்கலை சந்திக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதாவது டிப்ரெஷன் ஆகக்கூடியவர்கள் இவருடைய தாயாரோ தந்தையாரோ இல்ல டிப்ரெஷன்னால ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இவர்களுடைய ரத்த உறவிலேயே ஏற்படக்கூடியதாக அமைகிறது. கருப்பை சார்ந்த பிரச்சனை என்பது இவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று வீட்டை சுத்தமாக பராமரிக்க முடியாத சூழல் இவர்களுடைய நட்சத்திரம் சார்ந்து இவர்களுடைய வீடானது தோஷம் பெறுகிறது. அதே போல பாரம்பரியமான வீடுகளாக இருப்பின் அதை அடுத்த லெவலுக்கு இடிச்சிட்டு கட்ட முடியாத ஒரு சூழல் இவர்களுக்கு அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் தொழிலாளிகள் சார்ந்து தோஷம் பெறுதல் கூடாது, சாதி மத இன பொருளாதார வேறுபாடு பார்த்து பழகுதல் கூடாது, தாயை கவனிக்காமல் புறக்கணித்தல் கூடாது, பிறரை மனம் நோகச் செய்தல் கூடாது, பெண் சார்ந்து தோஷம் பெறுதல் கூடாது, காம மிகுதியால் தவறு செய்தல் கூடாது, சுய லாபத்திற்காக பொதுமக்களை ஏமாற்றுதல் கூடாது, புறம் பேசுதல் கூடாது, நட்புக்கு உறவுக்கு துரோகம் செய்தல் கூடாது, உரம் பூச்சிக்கொல்லி சார்ந்த தொழில் செய்தல் கூடாது, ஏரிகளை தூர்த்தல், நீர்நிலைகளை தடுத்தல் தூர்த்தல் போன்ற பணிகளை இவர்கள் செய்தல் கூடாது. போதைப் பொருள் பயன்பாடு உடலுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இவர்களுக்கு அமையும். அது சார்ந்து இவர்கள் அடிமைப்படுதல் கூடாது. நல்ல நண்பர்களின் பழக்கத்தை இவர்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தீய நட்பு மிகச் சுலபமாக இவர்களுக்கு அமையும். அது சார்ந்து கவனத்துடன் இவர்கள் இருக்க வேண்டும். இல்லையேல் நண்பர்கள் மூலம் சிக்கல்கள், பொருளாதார இழப்பு ஏற்படும். வளர்ச்சிக்காக சுய லாபத்திற்காக குறுக்கு வழிகளை கையாளுதல் கூடாது. தலைமை பதவிக்காக அரசு சார்ந்த லாபத்திற்காக பொதுமக்களை உடனிருப்பவர்களை இவர்கள் ஏமாற்றுதல் கூடாது. பசுவதை என்பது இவர்கள் செய்தல் கூடவே கூடாது. ஏன்னா இவர்களுடைய நட்சத்திர தோற்றமே காமதேனு வடிவம். அதனால இவர்கள் பசு சார்ந்து வதை செய்தால் மிகப்பெரிய கர்மாவினுடைய சிக்கல்களை இவர்கள் சந்திக்க வேண்டி வரும். இவர்கள் செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபடுதல் இவர்களுக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். எள் தானம் செய்தல், நல்லெண்ணெய் தானம் செய்தல் போன்றவை நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபடுதல் நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பைரவரை வழிபடுதல் மிகச் சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஊனமுற்றோருக்கு உதவி செய்தல் இவர்களுக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். கோ பூஜை இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுத்து செல்வத்தை வாரி வழங்கும். ஆன்மீக தொடர்பு, மோட்சத்திற்கான தேடுதல் இவர்களுடைய கர்மாக்களை குறைத்து இவர்களுக்கு நல்வாழ்வை தரக்கூடியதாக அமையும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்ய வேண்டிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்து மகத்தான வாழ்வினை வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.